கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாலை நேர மன்னாவிலே இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளுக்கான தியான வசனம் 1 பேதுரு 2வது அதிகாரம் 18வது வசனம். 1 Peter chapter 2 verse 18. வேலைக்காரரே, அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நல்லவர்களுக்கும் சாந்த குணமுள்ளவர்களுக்கும் மாத்திரம் அல்ல, முரட்டு குணமுள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். இங்க வேலைக்காரரே அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா, ஒய்கட்டஸ் என்று சொல்லக்கூடிய கிரேக்க மொழியிலிருந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால் வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஆளு அப்படின்னு சொல்லக்கூடியதாக. இங்க என்ன சொல்றாருன்னா, வேலைக்காரர் அதிக பயத்துடன் உங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். இப்போ உங்களை ஒரு வேலைக்காரரை அழைச்சிருக்கிறாரு, ஒரு முதலாளியை அழைச்சிருக்கிறாரு, ஒரு ஊழியக்காரனை அழைத்திருக்கிறாரு, ஒரு வேலை செய்யறவனை அழைச்சிருக்கா. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அழைப்பு இருக்கு. அந்த அழைப்பை கொடுத்தது தேவன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். இதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு இது காரியம் நிறைய பேருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத காரியம் என்னன்னா, உங்களை நல்லா நடத்தினா அவங்களுக்கு கீழ்ப்படிங்க, உங்களை இது பண்ணா நீங்க எதிர்த்து நில்லுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துல வந்துட்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமுதாய சீர்திருத்தத்துக்காக வரலங்க. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. He did not come for a social justice. அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு அழைத்த அழைப்புல நிலைத்திருங்க, அதன் மூலமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படும் என்று. ஏன்னா எபேசியர் 6வது அதிகாரத்துல 5-8 வரை உள்ள வசனங்கள் பாருங்க. எபேசியர் 6வது அதிகாரம் 5-8 வரை உள்ள வசனங்கள். வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து. எப்படி? கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்கள் என்னவா? பயம், நடுக்கம், கபடற்ற மனதோடு கீழ்ப்படிந்து மனுஷருக்கு பிரியமாய் இருக்கிற விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். என்ன பார்க்கிறது போது வேலை செய்யாத, பார்க்காத போது வேலை செய்யி. ஏன்னா தேவனுக்கு பயந்து நீ வேலை செய்யி. அடுத்து 7வது வசனம் பாருங்க. அடிமையானவனாலும் சுயாதீனம் உள்ளவனானாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல் மனதோட ஊழியம் செய்யுங்கள். அப்ப நீங்க கீழ்ப்படிந்து காரியம் செய்யறதுக்கு காரணம் என்னவென்றால், உங்க முதலாளி இல்ல, அது தேவன். அதனாலதான் இங்க பேதுரு சொல்லும்போது என்ன சொல்றாரு, நல்ல ஊழியக்காரனா நல்ல எஜமானனா இருந்தாலும் சரி, கெட்ட எஜமானனா இருந்தாலும் பரவாயில்ல, நீ கீழ்ப்படிந்திரு. என்ன காரணம் என்றால், நான் கீழ்ப்படிந்திருப்பது என்னுடைய முதலாளிக்காக இல்லை, நான் தேவனுக்கென்று, நான் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறேன். அவர் என்னமும் சொல்லிட்டு போறாரு, அவர் எனக்கு நல்ல வார்த்தை சொல்றாரு, கெட்ட வார்த்தை சொல்றாரு, அவர் எனக்கு தகுதி கொடுக்கிறாரு, தகுதி கொடுக்கல, அதை பத்தி கவலைப்படலை. ஏனென்றால் என்னுடைய பலன் தேவனுடைய கரத்திலிருந்து வரப்போகிறது என்று நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டும் என்று. இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எடுத்துக்கொண்டு எப்படி நீங்க செய்ய முடியும்? நீங்க உங்க வேலை பாக்குறீங்க, உங்களுக்கு மேல இருக்கிற மேனேஜர் வந்து உங்களை நல்லபடியா நடத்தலைனாலும் நீங்க நல்லா வேலை பாக்குறீங்களா? ஒரு சிலர் பயந்து வேலை போயிரும் செய்யலாம், கிடையாது, அப்படி செய்ய சொல்ல. அந்த மனுஷனுக்கு தேவனுக்கு பயப்படுவதோட பயந்துக்கு வேலை பாருங்கன்னு. அவர் கெட்டாலாவே இருக்கலாங்க. நிறைய நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துன்பப்படுத்துகிற மேனேஜருக்கு கீழே வேலை பார்க்கிறவங்க நல்ல நடவடிக்கையினால தங்களுடைய மேல் அதிகாரிகளை விசுவாசத்துல வழி நடத்தின, அவர்களை ரட்சிப்புக்குள் வழி நடத்தின நிறைய பேரை நான் அறிவேன். சமீபத்துல கூட நம்மளுடைய சபையில உள்ள ஒரு சகோதரர் வந்து தன்னுடைய மேனேஜர் வந்து அவருக்கு நிறைய பிரச்சனையை கொடுத்தாரு. அந்த சகோதரன் வந்து எல்லாத்துக்கும் கீழ்ப்படிந்து ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பாசாம எல்லா காரியமும் செஞ்சார். அடிக்கு ஒரு முறை என்கிட்ட சொல்லுவார், அண்ணே அந்த மாதிரி நடக்குதுன்னு. நான் சொல்லுவேன், தம்பி கவலைப்படாதீங்க, நீங்க தேவனுக்காய் வேலை பார்க்குறீங்க, தேவன் செய்வாருன்னு சொல்லி. கடைசியில என்ன நடந்தது, அவர் என்ன பண்ணாரு, அவரே வந்து ஒரு நாள் அவர்கிட்ட சொல்லி, நான் உன்னை எவ்வளவோ முறை நான் டார்ச்சர் பண்ணியிருக்கேன், எவ்வளவோ காரியம் சொல்லி, நீ ஒரு முறை கூட எதிர்த்து பேசல, நான் நீ கிறிஸ்தவன் தானான்னு உன்னை சோதிக்கிறதுக்காக இப்படி செய்தேன்னு சொல்லி அவரும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட காரியத்தை நான் அறிவேன். எனக்கு அருமையானவர்களே, நீங்க உங்களுக்கு மேல வைத்திருக்கிற ஒரு அதிகாரத்திற்கு நீங்கள் எப்படி கேள்விப்பட்டவங்களா இருக்கிறீங்க? உங்களுக்கு மேல நல்லா இருக்கிற மேனேஜர் கீழ்ப்படுகிறவங்க நிறைய பேர் எனக்கு தெரியும். உங்களுக்கு மேல இருக்கிற துர்க்கமான துர்க்குணமுள்ள மேனேஜருக்கு உள்ள அதிகாரிக்கு நீங்க கீழ்ப்படிதவங்களா இருக்கிறீங்களா? ஒரு ஸ்கூல்ல வேலை பார்க்குறீங்க, உங்க ஹெட்மிஸ்டர்ஸ் வந்து உங்களுக்கு எப்ப பாரு பிரச்சனை கொடுக்குறாங்க, நீங்க எப்படி இருப்பீங்க? ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு மேல இருக்கிற ஓனர் வந்து உங்களை தொந்தரவு கொடுக்குறாரு, இல்லை நீங்க என்ன வேலையில செஞ்சாலும் உங்களுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு வழி நடத்துறவங்களுக்கு நீங்க கீழ்ப்படுகிறவங்களா இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, நான் கர்த்தருக்கென்று கீழ்ப்படிந்து இருப்பேன். எனக்கு என்னை அவங்க பாராட்டினாலும் பாராட்டியும் சரி, ஏன்னா தேவன் என்னை பார்க்கிறார், தேவன் எனக்கு பிரதிபலன் கொடுப்பார் என்று நான் வேலை சேர்க்கும் போது அது தேவனுடைய நாமத்திற்கு உகந்ததாய் இருக்கும் என்று வாழ தேவன் கிருபை பாராட்டுவாராக.
நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காயும் ஜெபிக்கிறேன். ஆம் ஆண்டவரே, அவர்கள் துன்பப்படுகிற துன்பப்படுத்துகிற சூழ்நிலையில் இருந்தாலும் உமக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொண்டு தனக்கு நியமிக்கப்பட்ட எல்லா அதிகாரமும் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறது என்று கீழ்ப்படிந்து அதற்கென்று வாழுகிறவர்களாய் வாழக்கூடிய ஒரு தேவ கிருபை இவர்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.